ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
நம்முடைய பாரம்பரிய கோயில்களில் மிகவும் விசேஷமான ஒன்றை பற்றி பேசப் போகிறோம். ஸ்ரீகாளஹஸ்தி கோயிலில் பூஜைகள் தீபங்கள் மூலம் மட்டுமே நடத்தப்படுகின்றன. இது உலகிலேயே மிக அபூர்வமான விஷயம்.
அது எப்படி சாத்தியம்? இந்த தனித்துவமான பழக்கத்திற்கு பின்னால் ஏதாவது காரணம் இருக்க வேண்டும்.
மிக சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இங்குள்ள மூலவர் வாசனையின் மூலம் மட்டுமே அடையாளம் காணப்படுகிறார். மேலும் இது பஞ்சபூத தலங்களில் ஒன்று வாயு பகவானை பிரதிநிதித்துவப்படுத்தும் புனித தலம்.
அப்படியென்றால் இந்த கோயிலின் ஆன்மீக முக்கியத்துவம் மிகப் பெரியது.
நிச்சயமாக. இந்த கோயிலின் வரலாற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கது கண்ணப்ப நாயனாரின் கதை. அவரது பக்தியின் உச்சகட்டம் இங்குதான் நிகழ்ந்தது.
அந்த கதையை விரிவாக சொல்ல முடியுமா? நான் கேள்விப்பட்டதில் அது மிகவும் நெகிழ்ச்சியான கதை.
கண்ணப்பர் ஒரு வேடர். அவர் சிவபெருமானை வழிபட்ட முறையே தனித்துவமானது. வேட்டையாடிய புதிய மாமிசத்தை நைவேத்தியமாக படைப்பார். தன் வாயால் நீர் கொப்பளித்து அபிஷேகம் செய்வார்.
ஆனால் சிவபெருமான் அவரது தூய பக்தியை ஏற்றுக்கொண்டார் அல்லவா?
ஆமாம். ஒரு நாள் சிவலிங்கத்தின் கண்ணில் இரத்தம் வடிந்தபோது கண்ணப்பர் தன் கண்ணையே பிடுங்கி அதில் பொருத்தினார். அந்த அளவுக்கு அவரது பக்தி.
இந்த கோயிலின் கட்டிடக்கலையும் குறிப்பிடத்தக்கதுதானே?
மிகச்சரி. பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர பேரரசர்களின் கட்டிடக்கலை பாணிகளை இங்கே காணலாம். ஒவ்வொரு தூணும் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது.
இன்றைய காலத்தில் இந்த கோயிலின் முக்கியத்துவம் என்ன?
இது ராகு கேது தோஷ நிவர்த்தி தலமாக பிரசித்தி பெற்றுள்ளது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து பூஜைகள் செய்கிறார்கள். திருப்பதி செல்லும் பயணத்தில் இதையும் சேர்த்துக் கொள்கிறார்கள்.
காலை நேரம்தான் சிறந்தது என்று சொல்கிறார்கள். அப்படித்தானா?
ஆம், காலை நேரத்தில் கோயிலின் ஆன்மீக சூழல் மிகவும் அமைதியாக இருக்கும். தியானம் செய்ய, கோயிலின் அமைப்பை ரசிக்க சிறந்த நேரம் அது.
நம் கேட்போருக்கு இந்த கோயிலை பற்றி என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள்?
இந்த கோயில் வெறும் கட்டிடம் அல்ல. இது நம் பண்பாட்டின் ஆன்மீக மற்றும் கலை பாரம்பரியத்தின் சாட்சி. கண்ணப்பரின் கதை போல உண்மையான பக்தி எல்லா எல்லைகளையும் தாண்டி செல்லும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
மிக அருமையான விளக்கம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்வோம்.
பாரம்பரிய கோவில்களில் நடக்கும் அற்புதங்களை நம்புவது கடினமாக இருக்கலாம். ஆனால் காளாஸ்திரி கோவிலில் இன்றும் காற்றின் சக்தியால் தீபம் அசைவது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு புதிராக உள்ளது.
அது மிகவும் சுவாரஸ்யமான புள்ளி.
இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு தத்துவத்தை பிரதிபலிக்கும் ஒரே கோவில் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆமாம், இந்த கோவிலின் வரலாறு மிகவும் தனித்துவமானது. காலா, ஹஸ்தி, ஸ்ரீ மூன்று வித்தியாசமான உயிரினங்களின் பக்தியின் சங்கமம் இது. காகம், யானை மற்றும் மூங்கில் ஆகியவை சிவனை வழிபட்ட புனித தலம்.
இந்த கோவிலின் கட்டடக்கலை பற்றி மேலும் விவரிக்க முடியுமா?
நிச்சயமாக. 120 அடி உயரமுள்ள ராஜகோபுரம், சோழர் காலத்து சிற்ப வேலைப்பாடுகள், விஜயநகர பாணி மண்டபங்கள் என ஒவ்வொரு காலகட்டத்தின் கலைச்சிறப்பும் இங்கே தெரிகிறது. குறிப்பாக கண்ணப்ப நாயனார் கதை சம்பந்தப்பட்ட சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளன.
கண்ணப்ப நாயனாரின் கதை மிகவும் நெகிழ்ச்சியானது. அவரது பக்தியின் ஆழம் இன்றும் பேசப்படுகிறது.
உண்மைதான். ஒரு வேட்டைக்காரராக இருந்த அவர் தனது கண்களையே பிடுங்கி சிவனுக்கு காணிக்கையாக்கினார். இது போன்ற பக்தி நெறி கதைகள் இந்த கோவிலின் வரலாற்றில் நிறைய உள்ளன.
இந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள் குறித்து சொல்லுங்களேன்.
மகா சிவராத்திரி இங்கு மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். திருப்பதிக்கு அருகில் இருப்பதால் பல பக்தர்கள் இரண்டு தலங்களுக்கும் சேர்த்து வருகை தருகிறார்கள்.
இந்த கோவிலின் மூலவர் மற்றும் அம்மன் சந்நிதி பற்றியும் சொல்லுங்கள்.
காளஹஸ்தீஸ்வரர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். அவரது தேவியார் ஞான பிரசூனாம்பிகை என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். இந்த இரண்டு சந்நிதிகளும் பக்தர்களுக்கு ஞான ஒளியை வழங்குவதாக நம்பப்படுகிறது.
இந்த கோவில் நம் கலாச்சார பாரம்பரியத்தின் தனித்துவமான அடையாளமாக திகழ்கிறது.
ஆம், இது வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல. நம் முன்னோர்களின் கலை, கட்டடக்கலை, சிற்பக்கலை, இலக்கியம் என அனைத்தையும் ஒருங்கே காட்டும் கலாச்சார களஞ்சியம். ஜென் எஃப்எம் கேட்டுக்கொண்டிருந்த
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.